தமிழ்நாட்டில் நேர்மையான நீதிபதிகள்ல ஒருத்தர், திருப்புவனம் அஜித்குமார் வழக்கில் இந்த அரசை நோக்கி கேள்விகளை எழுப்பியவர், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சமூக ஆர்வலருடைய கைதுகளை எல்லாம் குறைந்தபட்சம் கண்டிக்கக்கூடிய ஒரு நேர்மையான நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்கள், நீங்க ரீல் ஹீரோவா இருக்கிறது முக்கியம் இல்லை, ரியல் ஹீரோவாகவும் இருக்கணும். வருமான வரி கட்டாமல் இருப்பது என்பது ஒரு வகையான தேச துரோகம். வருமான வரி என்பது இந்த நாட்டுக்கு நீங்க கொடுக்கிற இலவசம் கிடையாது, அது ஒரு கட்டாயம் அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை விஜய் அவர்கள் மீது வச்சார். இந்த விமர்சனத்தை நீக்க சொல்லி உச்ச நீதிமன்றத்துக்கு போனார். என்னை ரீல் ஹீரோன்னு சொல்லிட்டாருங்க. திரைப்படங்கள்ல சமூக நீதி பேசக்கூடிய, திரைப்படங்கள்ல நேர்மை ஊழலை ஒழிக்கக்கூடிய கதாநாயகர்கள் நேர்ல இப்படி இருக்கீங்களே, ரீல் ஹீரோவா இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுக்காக என்னை ரீல் ஹீரோன்னு சொல்லிட்டாங்க, என்னை ரீல் ஹீரோன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கண்ணை கசக்கிட்டு உச்ச நீதிமன்றத்தில் போய் அந்த வார்த்தையை மட்டும் நீக்கணும்னு போன உத்தமன் தான் அந்த ஒரு லட்சம் ரூபாயை கூட கட்ட முடியாதுன்னு சொன்ன.